அனைவருக்கும் வணக்கம். என்ன அது, இறைவனை அடையிறதுக்கு தியானத்தின் மூலமாக இறைவனை அடையலான்னு சொல்கிறாங்களே? நான் சொல்லலை, காலங்காலமாக எல்லாம் சித்தர்கள் மகான்கள் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை நானும் இப்போ சொல்கிறேன். அது எப்படி தியானங்கிறது கண்ணை மூடிட்டு இப்படியே நம்ம உள்ளுக்குள்ளே ஏதோ செவன் சக்கராசுங்கிறாங்க, இங்கே உணர்வை இங்கே கொண்டு வர சொல்கிறாங்க, இங்கே கொண்டு வர சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் இறை காட்சி கிடைக்கும், இறைவனை உணரலாம் அப்படிங்கிறது இப்போ கேட்குறதுக்கு வந்து தியரட்டிக்கலாக ஏதோ ஒரு சாதாரண ஒரு செயல்பாடு மாதிரி இருக்கும். தியானங்கிறதே ஒரு மர்மமான ஒன்றா இருக்குது, அது மர்ம உணர்வு மாதிரி இருக்குது. கடவுளுங்கிறதே கண்ணுக்கு தெரியாத ஒன்று தானே, தியானங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒன்று. கடவுளும் மர்மமானவரே, தியானம் செய்கிறோம், தியானத்தை உணர்கிறோங்கிறதே ஒரு மர்மமான ஒரு விஷயந்தான். இதை நான் தியானம் செய்கிறேன் அப்படிங்கிறத வெளியில் அப்படி எடுத்து காட்ட முடியாது. ஒரு பொருள் இந்த அந்த இருக்குது, அந்த பொருள் எடுத்து காட்டலாம், அந்த பொருள் எடுத்து காட்டலாம். ஆனால் தியானங்கிறது ஒரு பொருள் அல்ல. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கும் ஒரு தன்மையை, ஒரு அலைகளை இந்த உடலில் நாம் உணர்ந்து, ஓ அந்த தியானத்தின் மூலமாக பெறப்பட்ட உணர்வை நம்ம அடைந்து, அந்த உணர்வு இதுதான்டா, இந்த உணர்வு தான் பரபிரம்ம உணர்வு அப்படிங்கிறதை நம்ம உணர்றது அப்படிங்கிறது தான் தியானம். அது எப்படி இந்த தியானத்தில் அப்படியே முன்னேறிய உயர்ந்த நிலைக்கு வந்த உடனே இதுதான் பரம்பொருள், இதுதான் பரபிரம்மம் நமக்கு தெரியுமா அப்படின்னா தெரியும். ஆரம்பத்தில் ஒரு சப்ஜெக்டை படிக்கிறப்போ ஒரு கெமிஸ்ட்ரியவே எடுத்துக்கலாமே, ஆரம்பத்தில் ஒன்றும் புரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரியும். அதில் என்ன டீப்பாக போக, என்ன டீப்பாக போக, என்ன டீப்பாக போக, அப்புறம் கெமிஸ்ட்ரி தான் புரியும். ஆரம்பத்திலே புரிஞ்சுக்காது இல்லையா? தியானமும் ஆரம்பத்தில் அப்படி தான் கஷ்டமாக இருக்கும், புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும், சொல்கிறத ஃபாலோ பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும். ஒரு கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் எடுத்து படிக்க ஆரம்பித்தோன்னா அது சைலண்ட்டே இல்லாமல் நம்மளோட டீச்சர், நம்ம ப்ரொஃபஸர் சொல்கிறத கேட்டு உட்காந்து கவனிக்கணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து யாரும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உட்காந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி அப்படி தான் நம்ம எந்த சப்ஜெக்டையும் நம்ம இந்த சப்ஜெக்டாகவே மாற முடியும். தியானமும் அப்படி தான். ஒரு குருமார், சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் நம்ம முன்னே வந்து எல்லோரும் சொன்னது, அது உணர்ந்தவர்கள் சொன்னது. உணராமல் தியரியில் பேசிட்டே போகலாம், அதெல்லாம் ஒன்றும் தியானத்துக்கு உபயோகப்படாது. உணர்ந்தவர்கள் அதை நமக்குள்ளே அவர்களுடைய எண்ண அலைகளாலும் சில பயிற்சியின் வாயிலாகவும் தியானம் பயில விரும்புகிறவங்களுக்குள்ளே புகுத்துறப்ப அவங்க அதில் முன்னேறி வரும் பொழுது, பல கஷ்டங்களை கடந்து முன்னேறி வரும் பொழுது, அந்த உணர்வில், பரபிரம்ம உணர்வில் காலம் கடந்து எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கிற, தூரம் கடந்து வியாபித்திருக்கிற அந்த உணர்வு நமக்கு புலப்படும் பொழுது, அதை நாம் உணரும் பொழுது, நாமும் அந்த உணர்வின் ஒரு பகுதி தான். இந்த உடலும் இந்த உடலுக்குள்ள ஓடுற உயிராற்றலும் இந்த பிரபஞ்ச பேராற்றலின் பரம்பொருளின் ஒரு ஆற்றல் தான். அந்த ஆற்றல் தான் இவ்வளோ வடிவெடுத்து இவ்வளோ உருவங்களை கொடுத்து நம்மையும் படைத்து நமக்கு இப்படி கேள்வியும் கொடுத்து அந்த கேள்விக்கு உலகத்தில் உள்ள கேள்விகளுக்கும் அது பதிலை கொடுத்து அப்புறம் இறைவன்னா என்னங்கிற ஒரு கேள்விக்கு பதிலையும் கொடுத்து தியானத்தின் மூலமாக உணர வைக்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டை படித்தது அதுதான். மேக்ஸை படித்தது நம்ம நினைக்கிறோம், கிடையாது. கெமிஸ்ட்ரி நம்ம படிக்கிற எல்லா எந்த சயின்ஸ் சப்ஜெக்ட் ஆகட்டும், உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானமாக இருக்கட்டும், மனிதன் முயல்வான், மனிதர்கள் முயலுவோம். அப்புறம் நம்ம காட்சிக்கு இது வரும். அதுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும். ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் எதுவுமே எந்த சப்ஜெக்ட்டும் வராது, எந்த விஞ்ஞான முன்னேற்றமும் வராது. ஆமாம், இவ்வளோ கண்டுபிடிப்புகளும் நம்மளுடைய உழைப்பு, அப்புறம் நம்ம அந்த எல்லையற்ற பரம்பொருளுடைய அனுகிரகம், அப்புறம் அது வழிவிட்டமையால் தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சது எல்லாத்தையும். இப்போ பரபிரம்மம் படைச்சிருக்க எல்லா நவகிரகங்களும் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது, எல்லா ஸ்டார்ஸும் அது வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது, வெப்பத்தை அழிச்சிக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பிளானட்ஸ், அனைத்து ஸ்டார்ஸும் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம மனசுன்னு ஒன்று அது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அந்த மனசின் வாயிலாக நம்ம அந்த இறைநிலையை அடைகிறது உணர்தல். மனசின் வாயிலாக அதை உணர்ந்து அடைஞ்சிட்டோம்னா அப்புறம் உடம்பாலையும் அதை உணர முடியும். ஓ, இதுதான் இறைவன், இதுதான் அந்த ஞானம் அப்படின்னு தெளிவாயிடுவோம். அப்படி இறை காட்சி கிடைத்து நாமளும் அந்த இறை பகுதியின் ஒரு அங்கம்தான் அப்படின்னு எப்பொழுதுமே நமக்கு இறை துணை இந்த இருக்குப்பா, அந்த என்கிட்ட கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இறையும் எனக்குள்ளே இருக்குது, அந்த இறை தான் நானும், அந்த இறை ஆஹா அப்படின்னு அந்த இறையை பார்க்குறப்ப உணர்றப்ப அது ஆனந்தப்படுறப்ப எவ்வளோ நல்லாயிருக்கும், உலகம் சந்தோஷமாக இருக்கும்ல. உலகத்துக்கு இப்படி ஞானமடைந்தவர்களால் நன்மை தான் விளையுது, ஞானத்தை உணர்ந்தவர்களால் நிறைய நன்மைகள் தான் விளைஞ்சிருக்கு. எல்லாருக்கும் நல்லது செய்ய இறங்கிடுவோம், எதையும் வெறுத்து பார்க்க மாட்டோம், எல்லாவற்றையும் சகிப்புத்தன்மையுடன் அரவணைத்து அன்பாக வழி நடத்துறதுக்கு என்ன வழின்னு தான் பார்ப்போம். அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஆக மறைப்பொருளாகிய இந்த இறை பொருளை உணர இன்னொரு மறை வடிவமான தியானத்தின் வடிவிலே நாம் சென்று அதை உணர நாம் முயன்றோம் என்றால் அந்த மறைபொருள் நிறைப்பொருளாக நமக்கு கிடைக்கும். அந்த நிறைப்பொருளில் நாம் அப்படியே நிறைவாக நிறைஞ்சு நிற்கலாம் ஆனந்தமயமாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க.